பாட்டுல அபிராம பட்டர் அன்னையுடைய அழகை விவரிக்கிறார். அதாவது அவளுடைய நிறத்தையும் அவளுடைய பிரகாசமான முகத்தை பற்றியும் சொல்றார். அதற்கு என்னென்ன உவமை சொல்றாருன்னு பார்க்கலாம். உதிக்கின்ற செங்கதிர்னு பாடல் ஆரம்பிக்கிறது. இளம் சூரியனின் கிரணங்களைப் போல ஒளிமயமானவள், நெற்றியில் வைத்திருக்கின்ற உச்சித்திலகத்தை போன்று பளிச்சென்று இருப்பவள், மாணிக்கத்தைப் போல ஒளிர்விடக்கூடியவள், மாதுளை மொட்டை போன்றவள், தாமரை மலரில் அமர்ந்திருக்கும் திருமகளே அன்னையுடைய வடிவத்தை பார்த்து போற்றும் வண்ணம் இருப்பவள், மின்னல் கொடியைப் போன்றும் குங்கும குழம்பை போன்ற நிறத்தையும் உடையவள் அன்னை அபிராமி. அத்தகைய சிறப்புடைய அபிராமி இனி என்றென்றும் என்னுடைய வாழ்வில் துணையாக வருவாள், எனக்கு துணையாக நிற்பாள் என்று வேண்டுவதில்லை. அவர் நம்பிக்கையோடு நினைக்கிறார், அம்பாள் என்னுடன் தான் வருவாள் என்று நம்பிக்கையோடு பாடுகிறார். மிகவும் அழகிய பாடல். பொதுவாக ஞானமும் நல்ல வித்தையும் பெற வேண்டுமென்றால் இந்த பாடலை பாடுவார்கள் என்று சொல்வார்கள். அத்தகைய சிறப்பு மிகுந்த பாடல் இது.